Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி பாசிப்பருப்பு வச்சு ஒரு ஹெல்த்தியான வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வடை இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம், ஊற வைக்க வேண்டாம். அதே மாதிரி தயிர் சோடான்னு எதுவும் சேர்க்க வேண்டாம். ரொம்ப ஈஸியாக வெளியே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 250 ml கப்பில் 3/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறேன். மொத்தமாக 1 கப் வர மாதிரி மெஷர்மெண்ட்டில் எடுத்துருக்கிறேன். இப்போ பருப்பை ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்துக்கலாம். கலர்லாம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்தெடுக்கக்கூடாது. 2 நிமிஷம் மட்டும் வறுத்தெடுத்தால் போதும். லைட்டாக அந்த பருப்பெல்லாம் சூடாகி வந்தாலே போதும். இது போல் ரெடியாகி வந்ததும் நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் பருப்பெல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருக்கிறேன். இது நமக்கு நல்லா கம்ப்ளீட்டாக ஆறி வரட்டும். அடுத்ததாக இது கூடவே ஒரு பெரிய சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் 2 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸில் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம காய் துருவோம்ல, அதில் துருவி எடுத்துருக்கிறேன். உருளைக்கிழங்குல ஸ்டார்ச் இருக்கும், அதனால் ஒரு 2-3 நேரம் நல்லா கழுவிட்டு இது போல் தண்ணி கிளியர் ஆகி வரதுவரையும் கழுவி எடுத்துக்கோங்க. துருவின உருளைக்கிழங்க தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ நமக்கு அது நிறம் மாறாமல் இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல பருப்பு, அது எல்லாமே நமக்கு நல்லா ஆறி வந்துட்டு இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடரை அரைக்கக்கூடாது, லைட்டாக ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்தா தெரியாது, நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது லைட்டாக ஒரு ரவை மாதிரி இருக்கும். இது போல் அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வந்து வச்சுருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி துருவி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய் அதோட விதை எடுத்துட்டு சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒருக்க வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே 250 ml கப்பில் 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தும் ஒருக்கா கூட நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நமக்கு தண்ணி நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கணும். இது போல் தண்ணி நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கவும் நம்ம இதில் ஏற்கனவே உருளைக்கிழங்கு துருவி தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம்ல, அதில் இருக்க தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு உருளைக்கிழங்கை மட்டும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு முறை இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா தண்ணி நமக்கு நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கணும். இது போல் நல்லா தண்ணி கொதித்து வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை வந்து சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம்ல பருப்பு, அதை வந்து சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து மொத்தமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
இது நல்லா அந்த பேன்லேருந்து விட்டு வரணும். அது வரையும் நம்ம கலந்து எடுக்கணும். சிம்மில் வச்சே தான் கலந்து எடுக்கணும். ஒரு 2 நிமிஷத்துலேயே ரெடியாகி வந்துடும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா அந்த பேன்லேருந்து விட்டு வந்திருக்கு. இது போல் வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நான் இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இது கூடவே 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா அது கூடவே மீதி இருக்கிற 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். ஓவராலாக 4 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு, 1/4 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா இது போல் கலந்து எடுக்கணும். இது போல் நல்லா கலந்து எடுத்து இதை நல்லா சாஃப்டாக இது போல் உருட்டி எடுத்துக்கலாம். இது போல் உருட்டி எடுத்ததுக்கப்புறமா இதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். கையில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா சாஃப்டாக உருட்டிட்டு மறுக்கையில் வச்சு லைட்டாக இது போல் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு சென்டரில் விரல் வச்சு ஒரு ஹோல் போட்டு எடுத்துக்கலாம். இது போலவே நம்ம மீதி இருக்கிற எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃப்ரை பண்ணுறதுக்கு கடாயில் சூடாக எண்ணெய் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பேனோட சைஸுக்கு தக்கன நம்ம ஸ்நாக்ஸ் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். நல்லா வந்து ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போடணும். இது போல் நிறைய வடை ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. கோதுமை மாவில் பண்ண ரெசிபி, பச்சை பயிரில் பண்ண ரெசிபிலாம் இருக்குது. லிங்க் வந்து எண்ட் ஸ்க்ரீன் ஐக்கார்டெலாம் கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி ஃப்ரீ டைமில் சேனலே விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்ததும் நம்ம இதை வந்து எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு வச்சு கண்டிப்பாக இது போல் ஒரு வடை செஞ்சுருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது போலவே நம்ம எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு சவுண்டு கேட்டாலே தெரியும் எந்த அளவு கிறிஸ்பியாக இருக்குதுன்னு. உருளைக்கிழங்குலாம் சேர்த்து செஞ்சுருக்கிறனால உள்ள நல்லா சாஃப்டாக ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். பாசிப்பருப்பு வச்சு இது போல் ஒரு இன்ஸ்டண்ட்டான வடை ரெசிபி இதுவரை செஞ்சதில்லைன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.